திருச்சிற்றம்பலம். நம்பி ஆரூரன் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு எம்பிராட்டி மலர்குழல் மின்னம்மை உடனுறைகின்ற பெரிய பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. 44 திருக்கடவூர் மயானம். நம்பியாரூரர் நல்லாட்சி இறைவனை கண்டு வணங்கி திருக்கடவூர் வீரட்டம் சென்று இறைவனை கண்டு வணங்கி பிறகு திருக்கடவூர் மயானம் வந்து இறைவனின் தன்மைகளை சிறப்பித்து பாடிய பின்னர் மீண்டும் திருக்கடவூர் சென்று அங்கு திருப்பதிகம் பாடுகின்றார் நம்பியாரூரர். சிவபெருமான் இந்த தலத்தில் நான்முகனை நீராக்கி மீண்டும் அவனை உயிர்ப்பித்து படைக்கும் தொழிலை கொடுத்த தலம் இந்த தலம். இந்த தலத்திற்கு தெற்கே 3/4 கிலோமீட்டர் தொலைவிலே காசி தீர்த்தம் என்னும் கிணறு உள்ளது. அது மிகவும் சிறப்புடையது. அந்த நறுநீரை திருக்கடவூர் அமிர்தகடேஸ்வரருக்கு நாள்தோறும் அபிஷேகத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. பங்குனி மாதம் சுக்லபட்சம் வளர்பிறை அஸ்வினி நட்சத்திரத்தில் இங்கு நீராடல் மிகவும் சிறப்புடையது. திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் இங்கு பாடியுள்ளார்கள். திருக்கடவூர் என்பது ஊர் பெயர், மயானம் என்பது கோயிலின் பெயர். திருக்கடவூர் மயானத்தில் எழுந்தருளிருக்கின்ற பெரிய பெருமான் அடிகளாகி சிவபெருமான் திருமால், பிரம்மன், இந்திரன் இப்படி பெரிய தேவர்களுக்கெல்லாம் பெரிய பெருமானாகவும் தலைவனாகவும் விளங்குகின்றார். இந்த உடலுக்கு தாய் தந்தையர்கள் நம்மை பெற்றவர்கள். இந்த உயிருக்கு தாய் தந்தை சிவபெருமான் ஒருவரே ஆவார். இந்த ஒரு உயிருக்கு மட்டுமல்ல, எல்லா உயிர்களுக்கும் தாயாகவும் தந்தையாகவும் தலைவனாகவும் விளங்குகின்றார் சிவபெருமான். இதை சுந்தர பெருமான் மூன்றாவது பாட்டில் தாயும் தந்தை பல்லுயிர்க்கும் தாமேயான தலைவனார் என்று பதிவு செய்கின்றார். அப்படிப்பட்ட இறைவன் யாவருக்கும் இல்லை என்று சொல்லாமல் அவர் விரும்பியவற்றை அருள் செய்கின்றார் சிவபெருமான். நம்பியாரூரர் பாடிய இந்த நல்தமிழ் பாடல்களை பாடுகின்ற அடியார், பாட கேட்கின்ற அடியார், இவர்கள் மேல் உள்ள பாவங்கள் எல்லாம் நீங்குவது திண்ணம் என்கின்றார் நம்பியாரூரர். இந்த பதிகத்தை பொங்கும் இசைப்பதிகம் என்று Sekkizhar பெருமான் குறிப்பிடுகின்றார். இதை பெரிய புராணத்தில் அங்கனரை பணிந்து ஏத்தி அருளினால் தொழுது போய் மங்குல் அணி மணிமாட திருக்கடவூர் வந்து எய்தி திங்கள் வளர் முடியதாம் திருமயானமும் பணிந்து பொங்கும் இசைப்பதிகோ மருவார் கொன்றை என போற்றி.
மருவார் கொன்றை மதிசூடி மாணிக்கத்தின் மலை போல வருவார் விடைமேல் மாதோடு மகிழ்ந்து பூத படை சூழ திருமால் பிரமன் இந்திரர்க்கும் தேவர் நாகர் தானவர்க்கும் பெருமா கடவூர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. விண்ணோர் தலைவர் வெண்புரி நூல் மார்பர் வேத கீதத்தர் கண்ணார் நுதலர் நகுதலையர் கால காளர் கடவூரர் என்னார் புறமூன்றெறி செய்த இறைவர் உமை ஓர் ஒரு பாகம் வெண்ணானாவர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. காயும் புலியின் அதலுடையர் கண்டர் எந்தோல் கடவூரர் தாயும் தந்தை பல்லுயிர்க்கும் தாமேயான தலைவனார் வாயும் விடை ஒன்று அது ஏறி பழிதேர்ந்துண்ணும் பரமேட்டி பேய்கள் வாழும் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. நரை சேர் மலரைங்கனையானை நயனதீயால் பொடி செய்த இறையாராவர் எல்லார்க்கும் இல்லை என்னாது அருள் செய்வார். வரையார் முழவம் பாட்டோடு பயிலும் தொண்டர் பயில் கடவூர் பிறையார் சடையான் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. கொத்தார் கொன்றை மதிசூடி கோநாகங்கள் பூநாக மத்த யானை உரி போர்த்து மறுப்பும் அமைத்தாளியார் பக்தி செய்து பாரிடங்கள் பாடியாட பழி கொள்ளும் பித்தர் கடவூர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. துணிவார் கீழும் கோவணமோ துதைந்து சுடலை பொடியணிந்து பனிமேல் இட்ட பாசுபதர் பஞ்சவடி மார்பினர் கடவூர் தினியார் குளையார் புறம் மூன்றும் தீவாய்படுத்த சேவகனார் பிணிவார் சடையார் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே. காரார் கடலின் நஞ்சு உண்ட கண்டர் கடவூர் உறைவான தேரார் அரக்கன் போய் வீழ்ந்து சிதைய விரலால் ஊன்றினார். ஊர்தானாவது உலகேழும் உடையார் கொற்றி ஊராரூர் பேராயிரவர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே வாடா முளையால் தன்னோடும் மகிழ்ந்து கானில் வேடுவனாய் கோடார் கேலல் பின் சென்று குறுகி விசயன் தவமளித்து நாடா வண்ணம் சிறு செய்து ஆவ நாளின் நிலையருள் செய் பீடார் சடையார் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே வேளம் புரிப்பர் மழுவாளர் வேள்வி அளிப்பர் சிரமறுப்பர் ஆழி அளிப்பர் அரிதனக்கு ஆனஞ்சும் புகப்பர் அறமுறைப்பர் ஏழை தலைவர் கடவூரில் இறைவர் சிறுமான் மரிகையர் பேலை ஜடையர் மயானத்து பெரிய பெருமான் அடிகளே மாடம் மல்கு கடவூரில் மறையோர் ஏத்தும் மயானத்து பீடை தீர அடியார்க்கு அருளும் பெருமான் அடிகள் சீர் நாடி நாவல்லாரூரன் நம்பி சொன்ன நல் தமிழ்கள் பாடும் அடியார் கேட்பார் மேல் பாவம் மான பறையுமே. நம்பி ஆரூரன் திருவடிகள் போற்றி போற்றி.